நபித்தோழர் சொல்கிறார், அந்த பேரித்தம்பளையினுடைய அந்த பையை தூக்கி எறிகிறார். சொல்லப்படும் அந்த ஹதீஸில் தூக்கி எறிவார், சொல்வார், இந்த பேரித்தம்பழத்தினுடைய பழங்களை சாப்பிடுவதற்கு ஒரு நேரம் நேரம் தேவைப்படும். ஒரு ஐந்து நிமிடம் தேவைப்படலாம், ஒரு பத்து நிமிடம் தேவைப்படலாம். அந்த நபித்தோழர் சொல்வார், இந்த யுத்தத்தில் ஷஹீதானால் சொர்க்கம் என்ற அந்த வார்த்தையை கேட்டதற்கு பிறகு இந்த பேரித்தம்பழத்தை சாப்பிடுவதற்கு தேவையான அந்த நேரம் கூட தூளுல் வக்த், இந்த உலகத்தில் நீளமான நேரமாக இருக்கிறது, அந்த நேரமும் எனக்கு வேண்டாம், நேரடியாக நான் சொர்க்கம் நுழைகிறேன் என்பதாக உடனே அந்த நபித்தோழர் சொர்க்கத்திற்கு நுழைந்து விடுவார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ரினுடைய யுத்தத்தில் சொல்வார்கள், லாஹிக்கல்லாஹ், அல்லாஹ் சிரிக்குகிறான் ஒருவனை பார்த்து, லாஹிக்கல்லாஹு லிரஜுலின், ஒரு நபரை பார்த்து அல்லாஹ் சிரிக்குகிறான். அவன் யார் தெரியுமா? அவன் யார் தெரியுமா? யுத்த களத்தில் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல், எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் வெறும் கையை கொண்டு யுத்தம் செய்து ஷஹீதாகி சொர்க்கம் நுழைகிறானா இல்லையா, அவனை பார்த்து அல்லாஹ் சிரிக்குகிறான். இந்த வார்த்தையை கேட்ட அந்த நபித்தோழர், அல்லாஹ்வின் தூதரே, ஆயுதம் இல்லாமல் யுத்த களத்திற்கு சென்று ஷஹீதானால் அல்லாஹ் சிரிக்குகிறானா? அந்த ஹதீஸில் வரும், தனது வாளை அப்படி உடைப்பார், உடைத்து விட்டு தனது கவசத்தை தூக்கி எறிந்து விட்டு உள்ளே செல்வார். ஆம், நான் ஷஹீதாக வேண்டும், நான் சொர்க்கம் நுழையும் பொழுது என்னை பார்த்து அல்லாஹ் சிரிக்க வேண்டும்.